Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ரகுவரன். ஆக்டர் ரகுவரன் அவர்களுடைய நினைவை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சிறந்த மனிதர், படங்கள்ல வில்லனாக தோற்றமளித்தாலும் நிஜங்கள்ல சிறந்த மனிதனாகவும் பண்பாளராகவும் நேசமிக ஒரு பர்சனாகவும் வாழ்ந்து நம்ம எல்லார் மனதிலும் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் ரகுவரன் அவர்களை வணங்கி இந்த நிகழ்வை கொடுக்கிறேன். இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும், யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு அல்ல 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 அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிக்கிறேன். இன்னைக்கு ரகுவரன் அவர்களுடைய நினைவை பார்க்கக்கூடிய தருணம் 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 சொல்லி அவருடைய நினைவுக்குள்ள போலாம். வாங்க மக்களே. ஹாய் வணக்கம் ஆக்டர் ரகுவரன், உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் ஆக்டர் ரகுவரன், உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு? உங்களுடைய ஆன்மா ஏதாவது சொல்ல விரும்புதா? உங்களுடைய ஆன்மா ஏதாவது பேச விரும்புதா? ஆக்டர் ரகுவரன், உங்களுடைய ஆன்மா ஏதாவது பேச விரும்புதா? சொல்லுங்க, உங்க ஆன்மா சொல்ல விரும்பும் அன்பான தகவல் என்ன? காத்து கொண்டிருக்கிறோம் ரகுவரன் ஐயா, மதிப்புக்குரிய ரகுவரன் ஐயா, உங்களுடைய அன்பு பண்பு நேசம் கொண்ட ரகுவரன் ஐயா, உங்களுடைய ஆன்மா ஏதாவது சொல்ல ரகுவரன் ஐயா, உங்கள் ஆன்மா பேசுமா? உங்கள் ஆன்மா குரலுக்காக மட்டுமே காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆன்மாவின் குரலுக்காக காத்து ஆத்ம உலகத்துல நீங்க எந்த நிலையில இருக்கீங்க? ஆத்ம உலகத்துல நீங்க எந்த நிலையில இருக்கீங்க ரகுவரன் ஐயா? ஆத்ம உலகத்துல நீங்க எந்த நிலையில இருக்கீங்க ரகுவரன் ஐயா? உங்களுடைய ஆத்ம நிலை என்ன ரகுவரன் ஐயா? ஆத்ம உலகத்துல நீங்க எந்த நிலையில இருக்கீங்க ரகுவரன் ஐயா?
உங்களுடைய குரலுக்காக மட்டுமே kathir vlogs channel ரசிகர்கள் காத்து கொண்டிருக்காங்க. கண்டிப்பா வந்து நீங்க உங்களுடைய குரலை பதிவு பண்ணணும் ரகுவரன் ஐயா, வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உங்களுடைய குரலை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். காத்து கொண்டிருக்கிறோம் ரகுவரன் ஐயா, உங்களுடைய குரல் ஒலிக்குமா? ரகுவரன் ஐயா, உங்களுடைய குரல் ஒலிக்குமா? காத்து கொண்டிருப்பது உங்களுடைய அன்பு ரசிகர்கள். காத்து கொண்டிருப்பது உங்களுடைய அன்பு ரசிகர்கள். உங்கள் குரல் ஒலிக்குமா? நீங்க ஏன் உங்களுடைய கோபத்திற்கான காரணம் என்ன? உங்களுடைய கோபத்திற்கான காரணம் என்ன? நீங்கள் பேச விரும்பினா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்க பேசணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்க பேச ஆசைப்படக்கூடிய நபர் யார்? நீங்கள் பேசணும், இவங்க கிட்ட கண்டிப்பா பேசணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படக்கூடிய நபர் யார்? யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் யாரிடம் பேசணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் யாரிடம் பேசணும்? ஆத்ம உலகத்தில் பாவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்கும்? ஆத்ம உலகத்துல பாவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கப்படுது? மனித உலகத்தில் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அங்க கொடுக்கக்கூடிய உச்சபட்ச தண்டனை என்ன? அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய நபர் யார்? தண்டனை என்ன? தண்டனை கொடுக்கக்கூடிய நபர் யார்? ராம ஜெயம், சிவநாமம் இதெல்லாம் ஜபிப்பதனால உங்கள் ஆத்மா யாருக்காக காத்து கொண்டிருக்கு? உங்களுடைய ஆத்மா யாரிடம் பேச காத்து கொண்டிருக்கு? உங்களுடைய ஆத்மா யாரிடம் பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கு? உங்களுடைய ஆத்மாவின் காத்திருப்புக்கு காரணம் என்ன? கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா? கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா? இடையில் பேசும் பெண் குரல் யார்? இடையில் பேசக்கூடிய அந்த பெண் குரல் யார்? அந்த பெண்ணின் குரலுக்கு சொந்தக்காரர் யார்? யாருடைய ஆத்மா அது? இடையில் பேசும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்? இடையில் பேசும் அந்த பெண் குரல் ஆத்மா யார் என்று ஆத்ம உலகத்துல தன்னுடைய குலதெய்வத்தை சந்திக்கணும்னு ஆத்மாக்கள் ஆசைப்பட்டா எப்படி சந்திக்க முடியும்? எந்த மாதிரி விஷயம் பண்ணால் தன்னுடைய குலதெய்வத்தை ஆத்மாக்கள் சந்திக்க முடியும்? தன்னுடைய குலதெய்வத்துக்கிட்ட தன்னுடைய குடும்பத்திற்காக வரம் கேட்கணும்னு ஆத்மா ஆசைப்பட்டால் அது எப்படி நிறைவேற்றிக்கும்? எந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்க? வைகாசி மாதம் சிந்தாதேவி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த சிந்தாதேவி வழிபாட்டை எப்படி செய்யணும்? வைகாசி பௌர்ணமி என்று அந்த சிந்தாதேவி வழிபாட்டை எந்த முறையில் செய்யணும், எந்த மாதிரி செய்யணும்? அந்த முறைகளை உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுக்கு அந்த அனுமதி இருக்கா? உங்களுக்கு அந்த முறைகள் தெரியுமா?
வைகாசி பௌர்ணமி என்று சிந்தாதேவி வழிபாடு எந்த முறைகளில் செய்யணும்? மனிதர்கள் இறந்த பின்பு மறுபிறவி மனிதர்களாவே பிறப்பெடுக்க முடியுமா, இல்லை மற்ற உயிரினங்களா பிறப்பெடுக்கலாமா? மனிதர்கள் மனித பிறப்பு மட்டும்தான் எடுக்க முடியுமா, இல்லை மற்ற உயிரினங்கள் பிறப்புகளும் மனிதர்களால் எடுக்க முடியுமா? மனிதர்களுடைய பிறப்பு மறுபிறப்பு மனிதர்களாகவே தான் இருக்குமா, இல்லை மற்ற உயிரினங்களாக இருக்குமா? ரகுவரன் ஐயா. கடன் சுமை குறைய எந்த கடவுளை வழிபட வேண்டும்? கடன் சுமை குறைந்தே ஆகணும், வேற வழி இல்லை. கடனால கல்யாண தடை நீங்க எந்த கடவுளை வழிபடணும்? கல்யாண தடை நீங்க எந்த கடவுளை வழிபடணும்? கல்யாண தடை நீங்குவதற்கு எந்த வழி? முதியோர்கள் சாபம் நீங்க எந்த கடவுளை வழிபட்டால் முதியோர்களின் சாபம் நீங்கும்? முதியோர்களின் சாபம் நீங்க எந்த கடவுளை வழிபடணும்? முதியோர்களின் சாபங்கள் நீங்க எந்த கடவுளை வழிபட வேண்டும்? உங்களுடைய இறுதி ஆசை என்ன ரகுவரன் சார்? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதியான ஆசை என்ன? மீண்டும் உங்களுடைய மறுபிறப்பு எப்போ? உங்களுடைய மறுபிறப்பு எப்போ? எங்க எப்படி பிறக்க போறீங்க ரகுவரன் சார்? உங்களுடைய மறுபிறப்பு எப்போ? எங்க பிறக்க போறீங்க? எங்க பிறக்க போறீங்க? எங்க பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? நன்றி ரகுவரன் சார். மீண்டும் பிறப்பெடுத்து இந்த பூமியில் மறுபடியும் ஒரு நடிகனாக, கலைஞனாக மக்கள் மனதில் என்றும் நிலைத்து நிற்கும் ஒரு அற்புதமான படைப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நல்ல விஷயங்கள் நல்லதே நடக்கட்டும், நல்ல விஷயங்கள் நல்லபடியாக அரங்கேறட்டும், எல்லாருடைய வாழ்வும் வெல்லட்டும் சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். இது யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுத்த நிகழ்வு இது கிடையாது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். சப்ஸ்கிரைபரை விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் நம்ம சேனலில் அதிகமாக இருக்கீங்க. நோட்டிஃபிகேஷன் காட்டுது. Thank you, thank you so much. நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இன்னும் பல விஷயங்கள், பல விடயங்கள் நம்ம தேடுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு முறை ரகுவரன் சாருக்கும் நன்றிகள் கூறி அவருடைய நினைவுகளை பகிர்ந்ததுக்கு எனக்கும் ஒரு சந்தோஷம்னு சொல்லி இந்த நிகழ்வை இதோடு முடிச்சுக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Thank you so much.